சட்டசபையை விட்டு வெளியில போனது தமிழ்நாட்டை விட்டே போயிடலாம். நீங்க உங்க சம்பளம் யார் காசு? தமிழன் காசு. தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
பாராளுமன்றத்துக்குள்ள போட சொன்னாலும் நீங்க கோச்சுக்கலாம். என் சட்டமன்றத்துக்குள்ள போடுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அதுதான் பிரச்சனைனா ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது, போங்க. நாம் ஏறி மேடையில பேசி இவ்வளவு பிரச்சனை கூட ஆகல, இந்த கண்டனம் கூட வரலைன்னா நான் எதுக்கு அரை நாள் செலவழிச்சிட்டு போய் மேடையில் ஏறி பேசணும்?
நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
மன்னிப்பு கேட்கிற ஆளா நானு?
சட்டமன்றத்துல உரை நிகழ்த்தாம ஆளுநர் வெளியே போனது சட்டமன்ற மரபு மீறினதா பல கட்சிகள் இன்னைக்கு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, அது அது இதுவரை இல்லைல்ல. அப்ப மரபு மீறினது தானே அது. அது ஒரு அநாகரிகமான அணுகுமுறை. அது அது காரணங்கள் தான் ரொம்ப தப்பா இருக்கு. வேற ஒரு பெரிய காரணம் இல்லையே, எதுக்கு சபையை விட்டு வெளியில போனது? நான் என்ன என்னை பொறுத்தவரை நீங்க சட்டசபையை விட்டு வெளியில போனது தமிழ்நாட்டை விட்டே போயிடலாம். நீங்க ஒரு தேவையில்லாத ஒரு தொங்கு சதை அது. எவ்வளவு காலமா இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்டு நிறுவப்பட்ட ஒரு அதிகாரம் தான் மக்கள் அதிகாரம், மக்கள் ஆட்சி. அது இல்லாம ஒரு நியமன உறுப்பினருக்கு இவ்வளவு முதன்மைத்துவம் இருக்குதுன்னா இது ஜனநாயகம், மக்களாட்சின்னு பேசுறது ஒரு வெற்று வார்த்தையா இல்லையா? என்ன காரணம் சொல்றாரு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, எதுக்கு வெளியேறணும், காரணம் என்ன சொல்றாரு?
தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதா?
சரி, இப்ப நாங்க இது யார் நாடு
தமிழ்நாடு.
முதல்ல? இப்ப என்ன நான் இது ஏன் நாடு? இந்த நாடு திரும்ப திரும்ப கேள்வி, இது இருந்ததா உருவாக்கப்பட்டதா? அப்படி பார்த்தா மொத்தமாவே இது ஏன் நாடு? நான் சொன்னா கூட இந்த இனத்தின் மகன் பெருமைக்கு பேசுறேன்னு சொல்லலாம். ஆனால் அம்பேத்கரை விட இங்க அறிவாசான ஒரு அறிவான ஒரு கல்வியாளர் யாராவது இருக்காருன்னா அவரே சொல்றாரு, இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான். இந்த நாடை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழர்களுக்குன்னு சொல்லியிருக்காருல்ல. அதை நீங்க எடுத்து பேச மாட்டீங்க, நாங்க எடுத்து சொல்லும் போதும் கேட்கவும் மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது முதல்ல ஒண்ணு, நான் என் தாய்க்கு மகன். இல்ல இல்ல, நீ நாட்டுப்பற்றை உருவாக்கணும்னா நீ முதலில் உன் மொழி மீது, உன் இனத்தின் மீது, உன் நாட்டின் மீது பற்று கொண்டிரு. பிறகு இந்திய நாடு, இந்திய நாடு, நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, என் நேஷனாலிட்டி தமிழ், நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நான் என் நேஷனாலிட்டி தெலுங்கு, அப்படி என் நேஷனாலிட்டி கன்னடம், அப்படிதானே நானு, அப்படிதானே இந்த நாடு. எதுவுமே இல்லாம நீ வந்து முதல்ல தேசிய இந்தியா ஒரு அது தேசமா இருக்கணும், பல தேசங்களின் ஐக்கியமா, அவரவர் தாய்மொழிக்கு முன்னுரிமை இருக்கணும். அதுக்குதான் இந்த நாடு, அதுக்குதான் மாநிலங்கள் மாநிலங்கள் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க முதல்ல அதை பாடணும்னா அத்தைக்கு மருமகனாக முடியும்? அதுக்கு 22 வருஷம் ஆகுது நான் அத்தைக்கு மருமகனாக. என்ன எனக்கு உயிர் உயிர் கொடுத்து உயிர் பால் ஊட்டி வளர்த்த என் தாய்க்கு நான் அன்பும் பாசமும் உண்மையும் காட்டி இருக்கிறதா? அது என்ன ஒரு அடிப்படை இல்லாத இதை வந்து இதுக்கு வெளியில போனா ரொம்ப நல்லது, வெளியில போங்க, மொத்தமாவே போங்கன்னு சொல்லணும். இதை நீங்க கர்நாடகால சொல்லிடுவீங்களா? நீங்க சரியான, நீங்க பெரிய ஆண்மகன், நல்ல ஆளுநர், பெரியவர், நீங்க கர்நாடகால இதே மாதிரி சொல்லிட்டு நீங்க போயிருவீங்க. இல்ல வேற இதர மாநிலங்கள்ல இந்த நாட்டு பண்ணை, இந்திய நாட்டுக்குன்னு ஒரு பண்ணு இருக்குதுன்னா அது சரி, அதை இப்ப போடுவாங்களா? போடுவாங்க. போடாம விட்டா அவமதிப்புன்னு சொல்லுங்க, அது ஏன் பண்ணீங்கன்னு சொல்லலாம், அது சரி. முதல்ல என் நாடு, என் நாட்டின் பாடலைத்தான், வாழ்த்து பாடலை போட்டுத்தான், அது என் தாய்மொழிக்கு இருக்கிற வாழ்த்து பாட்டை போட்டுத்தான் அப்புறம் இந்திய நாட்டுக்கு பாட்டை போடணும். அப்ப அதுல கோவிச்சுக்கிட்டு வெளியில போறா ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லணும். போங்க, வராதீங்கன்னு சொல்லணும்.
இதை ஒட்டி ஒரு கேள்வி, இப்ப கர்நாடகாவில இதை சொல்ல முடியுமான்னு கேட்கறீங்க, இங்க என்ன பிழை அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு
நீ எங்க இப்ப நான் முதலமைச்சரா இருந்தேன்னு அவர் சொல்லியிருப்பேன், நீ அப்படியே போப்பான்னு இருக்கும். இப்ப பேசுறீங்கல்ல, இத்தனை ஆண்டுகளா இல்லாத மரபு இது வந்து அதை மீறுகிறோம், இது பண்றோம்னு. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசுக்குத்தான் அதிகாரம். அதுக்கு பேர் தான் மக்களாட்சி, மக்களுக்கான அதிகாரம். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு முதல்வர் உட்கார்ந்து இருக்காருல்ல, அத்தனை உறுப்பினர்கள், அத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் யார் முதல்ல இவரு? உனக்கு சம்பளம் யார் காசு? தமிழன் காசு. தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? அது எப்படி? மகாராஷ்டிரால உறுதிமொழி நீங்க இந்தியில எடுத்திருங்க பார்ப்போம், ஒன் போலதான் இருக்கும். இந்தியும் மராட்டியமும் ஒண்ணு போலதான் இருக்கும், எடுத்திருங்க பார்ப்போம். அமிதாப் பச்சனும் அவர் மனைவியும் ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் இந்தியில பேசிட்டாங்கிறதுக்காக என்ன பாடுபடுத்தினாங்க தெரியுமா? படமே ஓடாதுங்கிற அளவுக்கு அழுத்தத்தை கொடுத்தாங்க. அந்த பற்று எங்களுக்கு இருந்தா பாசிசமா எப்படி வருது? இதெல்லாம் அறமே இல்லை, ஒரு அறமே இல்லை. போடவே இல்லை, இந்திய பாட்டை வந்து போடவே இல்லை அப்படின்னு சொல்லுங்க, அது ஒரு அவமதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க, அது அதுக்கு பேசலாம். போடுவாங்கல்ல, முதல்ல எங்க நாடு, எங்க மாநிலம், எங்க மண்ணின் நாங்க தமிழர்கள், எங்க பாட்டை போட்டுட்டு தானே உங்க பாட்டை போட முடியும். எடுத்தோன்னே நீங்க போடு, அப்புறம் அதை போடுன்னா என்ன? நாங்க ரெண்டாம் தர மக்களா என்ன? பாராளுமன்றத்துக்குள்ள போட சொன்னாலும் நீங்க கோச்சிக்கலாம், என் சட்டமன்றத்துக்குள்ள போடுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அதுதான் பிரச்சனைனா ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது, போங்க.
நீங்க கலந்துகிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழால தமிழ் தாய் வாழ்த்து தொடர்பா ஒரு சர்ச்சையாகவும், இன்னொரு இந்த பப்பாசிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்கு. நீங்க வந்து விரும்பத்தகாத செயலில் ஈடுபட்டதாகவும் சொல்லி அவங்க ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்க.
யாரு விரும்பத்தகாதது?
தமிழ் தாய் வாழ்த்து வந்து
யாருக்கு யாரு விரும்பத்தகாதது, யாருடைய விரும்பத்தகாததை நான் செஞ்சுட்டேன்.
அவங்க சொல்றாங்க,
அதான் அவங்க யாருன்னு சொல்லுங்க. அவங்க யாரு, அவங்க யாரு விரும்பத்தகாத செய்யறது?
இந்த பப்பாசிங்கிற ஒரு அமைப்பு
பப்பாசிங்கிறது அது அரசு சார்ந்த அமைப்பா இல்ல பொது அமைப்பா?
இல்ல பொது உடைமை இந்த நூலகம் தொடர்பா நூல் வெளியீட்டு தொடர்பா
அரசு சார்ந்தது இல்லை, இல்ல பொது அமைப்பு.
இல்ல.
பொது அமைப்புல இப்ப அந்த நிகழ்ச்சியில வந்து இப்ப நாங்க எங்க கட்சி நிகழ்ச்சியில எல்லாம் தமிழ் தாய் வாழ்த்து வேற தமிழ் தாய் வாழ்த்து தான் போடுறோம். உங்களுக்கு புரியுதுங்க? இது உங்களுக்கு இப்ப சொன்னதுதான், நான் சொன்னதுதான். இப்போ இது நாடு, ஏன் நாடு, இது தமிழ்நாடு. இதுல வந்து இதுல எங்க இருக்கு திராவிட நல் திருநாடு? நீங்க கன்னடமும் கழிதலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உருந்தவன்னு வரிகள் வருதுல்ல, அந்த வரிகள் எங்க அந்த தமிழ் தாய் வாழ்த்துல? ஆரியம் போல் வழக்கொழிந்துன்னு வருதுல்ல, அந்த அந்த வரிகள்லாம் எங்க? 10க்கும் மேற்பட்ட வரிகளை நீங்க எடுத்துட்டீங்க. நான் என்ன செய்யறேன், மொத்தமா பாட்டே எடுத்துட்டேன், அவ்வளவுதானே. ஏன் திராவிட நல் திருநாடு இங்க வருது? திராவிடம்ங்கிற சொல்லு என்ன மொழி? உங்க வசதிக்கு நீங்க திராவிடம்னு சொல்லு வந்தவொடனே அதை தமிழ் தாய் வாழ்த்தா ஆக்கிட்டீங்க. என் வசதிக்கு இப்ப நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா நான் எங்க தாத்தா புரட்சி பாவலன் எழுதின பாட்டு இருக்குது, அதை தூக்கி தமிழ் தாய் வாழ்த்தா போடுவேன், அவ்வளவுதானே. இப்ப அந்த பாட்டை இப்ப போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அரசு விழாவுல நீங்க போடாம இருங்க, இது பொது நிகழ்வு. இந்த புத்தக வெளியீட்டாளர்கள் அல்லது அரசு காசுல இயங்குது, அரசு கொடுக்குது அப்படின்னா அரசுக்கு காசு எது? என்னை கண்டிக்கிறீங்கல்ல, என் காசு அதுல இருக்கா இல்லையா? அந்த முன்னாடி இருந்து நான் பேசும்போது கைதட்டினவன் காசுல அதுல இருக்கா இல்லையா? தமிழன் காசு தானே இருக்கு. அப்ப நான் என்ன இந்தி தாய் வாழ்த்து போட்டேனா இல்ல இங்கிலீஷ் தாய் வாழ்த்து போட்டேனா? தமிழ் தாய் வாழ்த்து தானே போட்டேன். அதுக்கு தூய தமிழ்ல எங்க தாத்தா புரட்சி பாவலன் பாடிய பாடலை போட்டேன். வேற யார்ட்டையும் இல்ல. இல்ல ரவீந்திரநாத் தாகூர் பாட்டு எதையும் போட்டேனா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. என்ன உனக்கு பிரச்சனை? அந்த பாட்டை போட்டதுனால கொட்டையே பத்தி எரிஞ்சிருச்சு, பல பேர் இறந்து போயிட்டான், அப்படிதான் இருக்கா? பிரச்சனை இருக்கா சொல்லு? ஒண்ணும் இல்லை. இல்ல அப்புறம்
மற்றொரு குற்றச்சாட்டும் அவங்க வைக்கிறாங்க, புத்தக வெளியீட்டை பத்தி இப்ப ஒரு 40% இருந்தாலும் அரசியல தான் அதிகமா அவர் பேசியிருக்காரு.
நான் இறங்கி இருங்க தம்பி, நான் இறங்கிட்டு வந்த பிறகு கலைஞர் கின்னஸ்ன்னு ஒரு நூல் வெளியிட்டு இல்லை, அது யாரு வெளியிட்டு பேசுனது? மதிப்பிற்குரிய எங்க ஐயா துரைமுருகன், அன்பிற்கினிய எங்க அண்ணன் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், எல்லாரும் சேர்ந்து வெளியிட்டீங்க. அதுல பெரிய பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த யார கட்சிக்காரங்கெல்லாம் பேசுனீங்க. நானாவது கொஞ்சம் இலக்கியம் பேசினேன், அதுல நீங்க முழுக்க அரசியல் தான் பேசுனீங்க. அது என்னது?
அது என்னன்னு சொல்லுங்க. ஏங்க, நீங்க பேசுனா அது உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருது. அது நான் பேசுனது தவறு என்றால் நீங்க பேசுனது எப்படி சரி? அம்மா, எனக்கு மட்டும்தானே கண்டனம் தெரிவிக்க முடியும். என்ன நான் மட்டும்தானே உங்களுக்கு பிரச்சனையா தெரியுது. அதுதானே நாம் ஏறி மேடையில பேசி இவ்வளவு பிரச்சனை கூட ஆகல, இந்த கண்டனம் கூட வரலைன்னா நான் எதுக்கு அரை நாள் செலவழிச்சிட்டு போய் மேடையில் ஏறி பேசணும்? சேகுவாரா சொல்றேன்ல, வினை ஆற்றாத சொல் வீணுங்கிறான். பேசுனா ஒரு பிரச்சனை உருவாகணும், ஒரு பிரளயம் ஏற்படணும், ஒரு கலகம் ஏற்படணும். இல்லைன்னு சும்மா போய் நான் எதுக்கு போய் பேசணும்? அது யாரோ வேற யாராவது பேசுவாங்க. கைத்தடி வச்சிருக்கவனே தட்டி தட்டி நடக்கிறான். நான் துப்பாக்கி வச்சிருக்கிறேன், ரெண்டு குண்டாவது வெடிக்கணும், ரெண்டு தோட்டாவது வெடிக்கணும். இல்லைன்னா போய் எதுக்கு நம்ம போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்? இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதாங்க அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இல்லைன்னா என்னைய எங்க விட்டு வெளியிடணும்? எல்லாரும் அரசியல் தான் பேசுறாங்க, அதுல நான் பேசுனது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அதனால இது பிரச்சனையா இருக்கு.
நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, ஏதோ அவங்க ஆசைக்கு கேட்குறாங்க. இதெல்லாம் மன்னிப்பு கேட்கிற ஆளா நானு? என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க. மன்னிப்பு கேட்குறது எதுக்கு? தமிழ் தாய் வாழ்த்துக்கா? உண்மையான தமிழ் தாய் வாழ்த்தை போட்டதுக்கு நீங்க எல்லாம் எனக்கு நன்றி நன்றின்னு சொல்லணும். நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொன்னா இதெல்லாம் வேடிக்கை இருக்கா இல்லையா? நான் கேட்டுட்டு தான் மறுவேளை பார்ப்பேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.